தமிழ் சினிமாவில் இன்று பிரபல இயக்குநர்கள் பலரின் படங்களும் வெளிநாட்டு படங்களை தழுவி எடுக்கப்படுகின்றன என்று சொல்லப்படுவது வழக்கமாகிவிட்டது. இன்னொரு பக்கம் முக்கிய இயக்குநர்கள் ஹீரோக்களின் படங்கள் வெளியாகும் போதெல்லாம் யாரோ ஒரு கதாசிரியரோ அல்லது உதவி இயக்குனரோ என்னுடைய கதையை திருடி எடுத்து விட்டார்கள் என்று வழக்கு தொடர்வதும் அதன் பிறகு பணம் கொடுத்து அவர்களை செட்டில் செய்வதும் இப்போது வரை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இப்படி கதை திருட்டுக்காக முதல் முதலாக கோர்ட்டுக்கு போன படம் எது தெரியுமா? அதிலும் அது எம்ஜிஆர் நடித்த படம் என்றால் உங்களால் நம்புவதற்கு சிரமமாகத்தான் இருக்கும். அது மட்டுமல்ல, கதையை திருடி விட்டார்கள் என குற்றம் சாட்டி வழக்கு தொடர்ந்த இன்னொரு படமும் ஒரே நேரத்தில் ரிலீஸுக்கு தயாரான போது நீதிமன்றம் ஒரு அதிரடியான, அதே சமயம் இரண்டு படங்களுக்கும் அதிர்ச்சி அளிக்கும் விதமாக ஒரு எதிர்பாராத தீர்ப்பு வழங்கியது குறித்தும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். சினிமா துவங்கிய காலகட்டத்தில், அதாவது கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் வருடம், சச்சிதானந்தம் பிள்ளை என்பவர் நாடகங்களுக்கு கதை எழுதி வந்தார். அவரது நாடகங்களுக்கு நல்ல வரவேற்பு இருந்ததால் பலரும் அவரது கதைகளை வாங்கியதுடன் தங்களுக்கு நாடகமாகவும் மாற்றி தரும்படி சொன்னார்கள். அப்படி அவர் நாடகமாக உருவாக்கிய கதைதான் பதிபக்தி. ஆனால் இந்த கதையை அவர் வேறு ஒருவரிடமிருந்து வாங்கி நாடகமாக மாற்றினார் என்பது தனிக்கதை. அந்த சமயத்தில் அந்த நாடகத்தை பார்த்த நடிகரும் தயாரிப்பாளருமான கந்தசாமி முதலியார் இதை சினிமாவாக்கினால் நன்றாக இருக்குமே என நினைத்தார். அவர் பல நாடகங்களில் கதாநாயகனாக நடித்த அனுபவம் கொண்டவர். அதே சமயம் இந்த நாடகத்தை அவர் படமாக தயாரிக்க நினைத்தது தனக்காக அல்ல. அப்போது இளைஞனாக வளர்ந்து வந்த தனது மகன் எம் கே ராதா, நானும் சினிமாவில் நடிக்கிறேன் அப்பா என்று எப்படி எஸ் ஏ சந்திரசேகரனிடம் விஜய் கூறினாரோ அதே போல அப்போதே தன் தந்தையிடம் கூறியுள்ளார். அதனால் இந்த கதை தன் மகனின் அறிமுகத்துக்கு பொருத்தமாக இருக்கும் என்று சச்சிதானந்தம் பிள்ளையிடம் கேட்டுள்ளார் கந்தசாமி முதலியார். ஆனால் இவருக்கு சச்சிதானந்தம் பிள்ளை ரைட்ஸ் கொடுக்க மறுத்துவிட்டார். அது மட்டுமல்ல, அதற்கு பதிலாக national movie don Chidambaram Chettiar என்பவருக்கு இந்த கதையை விற்றுவிட்டார். அவர்கள் உடனே பதிபக்தி என்கிற பெயரிலேயே இந்த கதையை படமாக எடுக்க துவங்கிவிட்டார்கள். அது நாடகமாக நடத்தப்பட்ட போது அதில் கதாநாயகனாக நடித்த கே பி கேசவன் என்பவரே கதாநாயகனாக நடிக்க துவங்கினார். ஜித்தன் பானர்ஜி என்பவர் அந்த படத்தை இயக்கி வந்தார். இப்படி தான் எதிர்பார்த்த கதை தனக்கு கிடைக்காமல் போனதால் அப்செட் ஆன கந்தசாமி முதலியார் அதற்கு பதிலாக தன் மகனுக்கு வேறு கதையை தேடலாம் என நினைத்தார். அந்த சமயத்தில் தான் மனோரமா பிலிம்ஸ் மருதாச்சலம் செட்டியார் என்பவர் அவரிடம் வந்து பதிபக்தி நாடகத்தை திரைப்படமாக எடுக்க விரும்புவதாகவும் அதற்கான ரைட்ஸ் தரும்படியும் கேட்டார். அந்த கதை என்னுடையதல்ல, இன்னொருவருடையது. தவிர நாடகத்தை இன்னொரு தயாரிப்பாளர்களுக்கு விற்றும் விட்டார்கள். அவர்களும் படம் எடுக்க துவங்கிவிட்டார்கள் என்று சொல்லி பார்த்தார் கந்தசாமி முதலியார். ஆனால் மருதாச்சலம் செட்டியார் கேட்கவில்லை.
பதிபக்தி கதைதான் வேண்டும், அதை படமாக எடுத்தே தீர்வேன் என்று ஒற்றை காலில் நின்றார். இது என்னடா வம்பு என்று தவித்த கந்தசாமி முதலியாருக்கு திடீரென மின்னல் வெட்டியது போல ஒரு ஐடியா தோன்றியது. ஆனந்த விகடன் பத்திரிகையின் ஆசிரியர் எஸ் எஸ் வாசன் சதி லீலாவதி என்னும் கதையை ரொம்ப நாளாக ஒரு தொடராக எழுதி வந்தவர். இப்போதுதான் அதை முடித்திருக்கிறார். அவரிடம் அந்த கதையின் ரைட்ஸ் வாங்குங்கள், அதை நாம் படமாக எடுக்கலாம், கதாநாயகனாக என் மகன் நடிப்பான் என்று சொன்னார். ஆனாலும் எனக்கு பதிபக்தி கதைதான் வேண்டும் என பிடிவாதம் காட்டினார் அந்த தயாரிப்பாளர். இரண்டும் ஒரே கதைதான் ஐயா என்று ஒரு புதிய சஸ்பென்ஸை கந்தசாமி முதலியார் போட்டு உடைத்ததும் ஆச்சரியப்பட்டு போன அந்த மருதாச்சலம் செட்டியார் உடனடியாக விகடன் அலுவலகத்திற்கு சென்று சதி லீலாவதி நாவலின் உரிமையை வாங்கினார். ஏற்கனவே திட்டமிட்டபடி எம் கே ராதா கதாநாயகனாக நடிக்க ஞானாம்பாள் என்பவர் ஹீரோயினாக நடித்தார். பின்னாலே இவர்கள் இருவரும் திருமணம் செய்து கொண்டு நிஜ வாழ்விலும் ஜோடியாக மாறினார்கள். இனிதான் இரண்டு முக்கியமான விஷயங்கள் இருக்கின்றன. இந்த படத்தில் இன்னொரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்க ஒரு நடிகர் தேவைப்பட்டார். அந்த சமயத்தில் கந்தசாமி முதலியாரிடம் அவருக்கு தெரிந்த ஒரு இளைஞன் தனக்கு வாய்ப்பு கேட்டு கண்ணை கசங்கிக் கொண்டு வந்து நின்றார். அவர் வேறு யாரும் இல்லை, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான். அவர் கண்ணை கசக்கியதற்கு காரணம் அந்த பதிபக்தி கதை சினிமா ஆகி கொண்டிருக்கிறது அல்லவா, அந்த படத்தில் இதே போன்ற கதாபாத்திரம் ஒன்றில் நடிக்க வாய்ப்பு கேட்டிருக்கிறார் எம்ஜிஆர். ஆனால் அந்த கதாசிரியர் சச்சிதானந்தம் பிள்ளை ஏதோ சில காரணங்களால் எம்ஜிஆர் அந்த படத்தில் நடிக்கக்கூடாது என்று தடுத்து விட்டார். இதை கேள்விப்பட்டதும், கவலைப்படாதே, என்னுடைய படத்தில் நான் வாய்ப்பு தருகிறேன் என்று கூறி உறுதியளித்ததுடன் சதி லீலாவதியில் ஒரு போலீஸ் கதாபாத்திரத்தையும் எம்ஜிஆருக்கு கொடுத்தார் கந்தசாமி முதலியார். படத்தை எல்லிஸ் ஆர்டங்கன் இயக்கினார். இந்த படம் எம்ஜிஆருக்கு மட்டுமல்ல, M K Radha, T S Palayam எல்லோருக்கும் முதல் படமாக அமைந்தது. ஆனால் படம் தயாராகியும் உடனடியாக இதை வெளியிட முடியாமல் புதிய சிக்கல் ஒன்று எழுந்தது. காரணம், பதிபக்தி படத்தின் ஷூட்டிங் அப்போதுதான் முடிந்திருந்தது. அவர்கள் எப்படியோ தங்களது பதிபக்தி கதையை தான் சதி லீலாவதி என்கிற பெயரில் படமாக எடுக்கிறார்கள் என்று மோப்பம் பிடித்து விட்டார்கள். உடனடியாக சதி லீலாவதி படத்திற்கு தடை விதிக்க வேண்டும் என நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார்கள். அந்த வகையில் கதை திருட்டுக்காக முதன் முதலில் நீதிமன்றத்திற்கு சென்ற தமிழ் படம் சதி லீலாவதி தான். அதுவும் எம்ஜிஆர் நடித்த முதல் படமே இப்படி நீதிமன்றம் சென்றது இன்னொரு ஆச்சரியம். அதன் பிறகு இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி பதிபக்தி, சதி லீலாவதி ஆகிய இரண்டு படங்களுமே மிஸ்ஸஸ் ஹென்ரிவுட் என்னும் ஆங்கில எழுத்தாளர் எழுதிய டான்ஸ்பரி ஹவுஸ் என்னும் கதையின் தழுவல்தான். எனவே இரண்டு படங்களும் தாராளமாக வெளியாகலாம், சதி லீலாவதி படத்திற்கு தடை விதிக்க முடியாது என்று கூறி தீர்ப்பு வழங்கினார். இதனை அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு சதி லீலாவதி படம் வெளியானது.